நண்பா, இதுதான் டைனிங் டேபிள் காலு. இது வந்து கழுகு காலு. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து சின்ன காலு, கொஞ்சம் பெருசு. அதோட டேபிளுக்குள்ள காலு. இந்த பெண்டெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது மொத்தம் 8 காலு, 2 டேபிள். இந்த மேலே வந்து இலை, இதையும் பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நெகம்லாம் வச்சாச்சு, நெகம் தெரியுதா பாருங்கள். இப்போ 4 கால் அடித்து முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. மேலே வந்து இலை, கீழே வந்து கழுகு நெகம். அதை வந்து பிரித்தாச்சு நகத்தை. அவ்வளோதான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.